டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் இல்லை குபோட்டோ டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் குபோட்டாவில் எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ஆன வண்டி டயர் நாலுமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க பவர் ஸ்டெரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர்ற வண்டி தான் டபுள் கிளச் ஆப்ஷனும் வந்து வந்துடுங்க இந்த குபோட்டா எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க குபோட்டாலை எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு இன்னைக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே